பல மகர ராசி அன்பர்கள் நூத்துல தொண்ணூறு சதவிகிதம் பிறந்த பிறப்பு ரொம்ப சர்வசாதாரணமான பிறப்பாக இருந்தாலும், ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், தந்தையுடைய அடையாளத்தை தன் பின்னால் வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய அடையாளத்தை தந்தை மேலே வைக்கிற அளவுக்கு பெயரும் புகழும் தன்னுடைய உழைப்பால் ஒரே நாளில் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை படத்தில் வர மாதிரி. ஆனால் கொஞ்சம் வருஷங்களாகி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு அட்டி ரன் எடுப்பாங்க. அது வந்து எப்படின்னா, தன்னுடைய சொந்த உழைப்பால், இன்னாருடைய பையங்கிறதெல்லாம் கிடையாது, இவரோட அப்பா தான் அவருங்கிற மாதிரியான பேரை சம்பாதிப்பாங்க. அந்த அளவிற்கு பெயரும் புகழும் உழைப்பால் பணத்தையும் செல்வாக்கையும் சம்பாதிக்கக்கூடிய பல மகர ராசி அன்பர்களை பர்சனலாக எனக்கு தெரியும். இது அவர்களுடைய தலைவிதி. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் வாழ்க்கை. இது தன்னுடைய உழைப்பால் வரக்கூடியது. தன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது குடும்பம், பத்து குடும்பம், அஞ்சு குடும்பத்தில் ஆரம்பித்து ஐம்பது குடும்பம், ஐநூறு குடும்பம் வரைக்கும் பிழைக்க வைப்பார்கள் மகர ராசி அன்பர்கள். நான்காவது தலைவிதி. இதே மாதிரி நான்காம் இடத்திற்கும் மகர ராசியின் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். மகர ராசிக்கு ஆகாதது செவ்வாய். ஏன்னா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து வராது. இதனால வரக்கூடியது என்னன்னா, பல மகர ராசி அன்பர்களுக்கு டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. செவ்வாய் பகவான் ரத்தத்தை குறிக்கக்கூடிய காரகத்துவம் கொண்ட ஒரு கிரகம். அப்போ செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் மூலத்திரிகோணம் அடைகிறார் மேஷ ராசியில். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒன்று டயபிட்டிஸோ இல்லை வேற ஏதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட பாக்டீரியாஸ், இன்ஃப்ளமேஷன் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை கண்டு பயப்பட வேண்டாம், வாய்ப்புகள் இருக்கு. உடம்ப நல்லா கவனிச்சுட்டா அது வராமல் போகவும் போகலாம். பதினோராம் இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் எப்பேற்பட்ட நிலையில் மகர ராசி அன்பர்கள் இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய இடத்தில், அதாவது வேலையோ பிஸ்னஸோ அந்த இடத்துல மிகப்பெரிய போட்டிகளும் பொறாமைகளும் மகர ராசி அன்பர்களை நோக்கி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதுல இருந்து மகர ராசி அன்பர்கள் தப்பிக்கவே முடியாது. இது ஐந்தாம் விதி. ஆறாம் விதி, பஞ்சமஸ்தானம் அஞ்சாம் இடம் ரிஷபராசிக்கும் ப பத்தாம் இடம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது சுக்கிர பகவான். அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரே அதிபர் சுக்கிரன். இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்பது இருக்கு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எங்கிருந்தாலும் உங்க தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலைமையை வைத்து உங்கள் வாழ்க்கை அமையும்.
உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி ஆன்லைனில் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் ஃபீ பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், ஆன்லைனில் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் அப்சல்யூட் கட் த்ரோட் ப்ரிடிக்ஷன்ஸ் உங்களுக்கு எது வேணுமோ என்ன பாயிண்ட்டோ அதை கரெக்டாக வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸை சொல்ல எங்கள் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அஞ்சாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் சுக்கிர பகவானே அதிபதியாக வருவதனால் பூர்வ ஜென்மஸ்தானம், அதே மாதிரி கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருவதனால் அஞ்சும் பத்தும் ரொம்ப முக்கியமான இடங்கள். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம். மனிதன் வாழ்க்கையில் எந்த சாப்பாடை சாப்பிடுவான், எந்த ட்ரெஸ்ஸை போடுவான், யாரை கல்யாணம் பண்ணுவான், எப்படி வாழ்வான், நிம்மதியோடு இருப்பானா, அவமானப்படுவானா, செல்வாக்கோட வாழ்வானா, எல்லாமே சொல்கிறது எது? அஞ்சாம் இடம். பத்தாம் இடம் எது? எங்கே தொழில் பண்ணுவான், என்ன தொழில் பண்ணுவான், அந்த தொழிலில் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான், அதே மாதிரி அவனுடைய வேலைகளை கரெக்டாக செய்து முடிப்பானா, அவனுடைய கடமைகளை கரெக்டாக செய்து முடிப்பானா, இதையெல்லாம் சொல்கிறது எது? பத்தாம் இடம். முக்கியமான இடங்கள். இந்த ரெண்டுத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களோட தலைவிதி என்னன்னா சுக்கிரன் கையில தான் இருக்கு. சனீஸ்வர பகவான் கையில இருக்கு. ஆனால் அதை விட ஒரு படி மேலே நான் சொல்லுவேன், சுக்கிர பகவானுடைய கையில உங்களுடைய தலைவிதி என்பது இருக்கு. ஆக சுக்கிரன் பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால இன்டைரக்டா மகர ராசியுடைய ஏழாம் விதி என்னன்னா, ஒரு ஆண்களுக்கு மகர ராசியில் பிறக்கக்கூடிய ஆண்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, ஒன்று உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொண்ணு, அது மனைவியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, மனைவிக்கு அப்பாற்பட்டு மனைவி அல்லாது வெளியில் இருக்கக்கூடிய பெண் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஆரம்பிச்சு உங்களை ஒரு சல்லடை மாதிரி கடாசி எடுக்காம விட மாட்டாங்க. இது வந்து நடந்திருக்கும். மனைவி அல்லாத வேறொரு பெண்ணால் உங்கள் வாழ்க்கையில் சாதாரணமாக நீங்கள் பழக போக அந்த பெண் வேறு மாதிரியான பெண்ணாக இருக்க போக அது உங்களுக்கு தெரிய வர மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் குழப்பங்கள் நடக்கும். நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி குடும்பத்தையும் நடத்த தான் போறீங்க, ஜெயிக்க தான் போறீங்க. இது ஏழாம் விதி. எட்டாம் விதி, உங்களுடைய ஆறாம் இடத்திற்கும் உங்களுடைய பாக்யஸ்தானத்திற்கும் அதிபதியாக யார் வரார்? புதன் பகவான் வருகிறார். பாக்யாதிபதி ஆறாம் இடத்திற்கு அதிபதி. இது எப்படின்னா ரிவர்ஸ் அப்படி எடுத்துக்கலாம். ஆறும் ஒன்பதும் திருப்பி போட்டா வரும்ன்ற மாதிரி ஆறாம் இடம் என்பது விரோதிகளை குறிக்கக்கூடிய இடம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கண்டிப்பாக உங்கள் தந்தை வழி உறவோடு உங்களுக்கு நல்ல உறவுகள், நல்ல தொடர்புகள் இருப்பது என்பது அரிது, ரேர். ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதற்கும் புதன் தான் அதிபதி. ஆறாம் இடம் விரோதிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்கும் புதன் தான் அதிபதியாக வருவதனால் தந்தை வழி உறவோடு எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு முட்டிக்கும். அவர்களால் சில பிரச்சனைகளும் பூர்வீக சொத்தை பிரிப்பதில் பிரச்சனைகளும் வரக்கூடும். இது உங்களுடைய தலை விதி. இந்த தலைவிதிக்கெல்லாம் தீர்வு என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். அடுத்தது உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடியது, அதாவது ஒன்பதாம் தலைவிதி உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான். நம்ம ஏற்கனவே சொன்னோம், உங்களுடைய வாழ்க்கை துணை வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உடல் அளவில் அல்ல, மனதளவில். அத்தனைக்கும் ஆசைப்படும் குணாதிசயம் என்பது உங்கள் வாழ்க்கை துணையுடன் காணப்படும். வெளில காமிச்சிக்க மாட்டலாம் கூட உள்ளுக்குள்ள இருக்கும். எல்லாம் வாங்கணும், எல்லாம் பண்ணணும், திருப்தி அடையாத ஒரு குணம் இருக்கும் சந்திரனுக்கு உள்ள குணம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் கூட இதுலேயும் விதி விலக்குகள் இருக்கு. விதி என்னன்னா, மகர ராசியுடைய வாழ்க்கை துணை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சில இருபத்தைந்து முதல் முப்பது சதவிகித மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை பெற்ற தாயை விட அருமையான வாழ்க்கை துணை அமையும். ஒரு அறுபது சதவிகித மகர ராசி அன்பர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை என்பது அமைவதே இல்லை. இதுதான் உண்மை. ஏன் அமைவதில்லை? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிலையான இடத்தில் இருக்க முடியாது. இடம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் பல சந்தர்ப்பங்களில் வரும். அது தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும். அப்போ வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது சந்திரன் தான் களத்திர ஸ்தானத்திற்கு அதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி. இப்போ இப்போ சந்திரன் வந்து வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம், மாற்றங்களை தரக்கூடிய ஒரு கிரகம், மாறிக்கொண்டே சுழலக்கூடிய ஒரு கிரகம், ஒவ்வொரு நொடியும் வேகமாக பிரயாணிக்கக்கூடிய ஒரு கிரகம், அதிகமாக வேகத்தை உடைய ஒரே ஒரு கிரகம் சந்திரன். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையும் கூட அதிக வேகத்துடன் மனதளவில் செயல்படுவார்கள். உடல் அளவில் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் மனதளவில் அதிகப்படியான வேறு வேகத்துடன் செயல்படுவார்கள். இது ஒன்பதாம் விதி. உங்களுடைய பத்தாம் விதியானது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான். நான் சொன்னேன் எட்டுங்கிறது பிதாகாரகனுடைய சூரியன் வந்து எட்டுல வந்து ஆட்சி பெறுகிறார். எப்பவே சொன்னேன், தந்தை மறைந்தால் எட்டாம் இட அதிபதி சூரியன் பிதாகாரகன் மறைந்தால் உங்கள் வாழ்க்கையில் அன்னையிலிருந்து தான் டேக் ஆஃப். உடனே இதை வச்சு பல தந்தைமார்கள் நம்ம மேலே கோவப்படுறாங்க. அப்போ நான் போனாதான் என் பையனுக்கு நல்ல காலம் நீங்கள் சொல்கிறீங்களா? எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்கள் உடனே astrology யை வழிப்போக்கில் கற்றுக்கிட்டவங்க கமெண்ட்ஸில் போடுவாங்க, இதெல்லாம் பொய், இவருக்கு தெரியல ஜோதிடம்னு. ரொம்ப சந்தோஷம். கடவுளே கீழே இறங்கி வந்து சொந்தா சொன்னால் கூட சில பேருக்கு வந்து புரியாது. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் எக்ஸ் லாஜிக்கோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எட்டாம் இடம் என்பது சிம்ம ராசி, அதற்கு அதிபதி சூரியன், பிதாகாரகன். மகர ராசியின் எட்டாம் இடத்திற்கு பிதாகாரகன் அதிபதியாக ஆட்சி பெறுவதனால் மகர ராசியின் முன்னேற்றம் என்பது தந்தையின் மறைவுக்கு பின்னால் என்பதுதான் நிதர்சனமான உண்மை, கசப்பான உண்மை. அன்பார்ச்சுனேட்லி இது பத்தாவது விதி. அடுத்தபடியாக நம்ம புதன், அதுக்கப்புறம் சுக்கிரன், அதுக்கப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் குரு பகவான் எல்லாம் பார்த்தோம். இத்தனை தலை விதிகளில் ரொம்ப முக்கியமான விதி மகர ராசிக்கு ஒன்று இருக்கு.